தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபக்கிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது அந்த வருட பெயர்களில் 38வது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2024-25ஆம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2024 ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் 2 சூரிய கிரகணங்கள், 2 சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த 4 கிரகணங்களும் 2 சூரிய கிரகணங்கள், 2 சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே 12 ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக 12 ராசிகளுக்கு பதிலாக 27 நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 13ஆம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பயிற்சிகளும், அதாவது பெரிய பயிற்சிகள், சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க 8015131149 நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற 7200002998 அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிதமான பலன்கள் தரக்கூடிய குரோதி வருடம் பலன்கள் உள்ள ஆண்டாக இருக்கும். மிதமான பலன்கள் என்ன? வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள், வருமான செலவுகளை காட்டிலும் வருமானம் ஒரு 10% 20% ஜாஸ்தி இருக்கும். முதல் 8 மாதங்கள் உங்களுக்கு கஷ்டமே இருக்காது. அதாவது அப்போ கடைசி 4 மாதம் கஷ்டம் இருக்குமான்னு கேட்டால் அதுவும் இருக்காது. ஆனால் அதில் என்ன ஒரு விஷயம்னா, வருமானத்துக்கு ஈக்குவலாக செலவு இருந்துகிட்டே இருக்கும். 10 ரூபா செலவு வருதுன்னா, 10 ரூபா வருமானம் வருதுன்னா 10 ரூபா செலவு இருக்கும். 1 ரூபா கூட சேமிக்க முடியாது. அதனால் சேமிப்பு இல்லாத நாட்களாக மார்கழி, தை, மாசி, பங்குனி, அதாவது குரோதி வருடத்தினுடைய கடைசி 4 மாதங்கள் சேமிப்பு இல்லாத மாதங்களாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி முதல் 8 மாதங்கள், அதாவது சித்திரையில் ஆரம்பித்தா சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, மார்கழி, ஐப்பசி, கார்த்திகை வரைக்கும், மார்கழி மாதம் ஆரம்பிக்கிற வரைக்கும் டிசம்பர் 15 தேதி வரைக்கும் உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்பட்டு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் குறைவாக இருக்கும். ஆரோக்கியத்தில் பெருசாக பிரச்சனை இருக்காது. உடம்பு ரீதியாக அப்பப்போ அசௌகரியம் ஏற்படுமே தவிர, உடல் அசதி ஏற்படுமே தவிர பெரிய நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இந்த வருஷத்தில் நீங்கள் ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் வரும். அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் 4ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா, லக்னத்துக்கு 4ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வருஷத்தில் நீங்கள் எப்படியா இருந்தாலும் வருஷ ஆரம்பத்திலேயே உங்களுடைய வண்டி வாகன மாற்றத்திற்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்பட்டு வண்டி வாகனத்தை மாற்றுவதற்குண்டான உபாயம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படும். 2ஆம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகிட்டார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம், மேஷ ராசிக்கு 2ஆம் இடம், ரிஷப ராசிக்கு பயிற்சியாக இருக்கார் இந்த வருஷம் ஆரம்பத்தில். இதனால் உங்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்படாது. குடும்பத்தில் புதிய உறவுகள் வருகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். அதே சமயம் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த வருஷ ஆரம்பத்தில் அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் அதன் பிறகு அவருக்கு லாபத்தையும் வருமானத்தையும் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. ஸோ இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குரோதி வருடம்ங்கிறது வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்காங்க. அதனால் இந்த வருஷத்தில் அடுத்த லெவலில், அதாவது ஒரு 100% இல்லாமல் ஒரு 75% லாபத்தை பெறக்கூடிய ராசிகளில் நட்சத்திரக்காரால் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரா முதலிடத்தில் இருக்காங்க. நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக கடல் கடந்து போகணும்னு ஆசைப்படுறவாளுக்கெல்லாம் இந்த குரோதி வருடத்தினுடைய பின்பகுதி உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துறதுனால, ஃபாரினுக்கு போகிறதுனால அங்கே போயிட்டு உங்களால் சேமிக்க முடியாது, செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால் செலவை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா, கண்டெயின் பண்ணிங்கன்னா வருமானத்துக்கும் செலவுக்கும் ஈக்குவலாக இருக்கும். ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி வருடத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுனால குடும்பத்தில் சில சேமிப்புகள் அதிகரிக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இதுவரை கிடைக்காத மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.